அமெரிக்காவில் இந்திய கோடீஸ்வரர் gautam adani ஒரு ஒப்பந்தத்தை பெறுவதற்காக இருநூத்தி அறுபத்தி ஐந்து மில்லியன் டாலர்கள், கிட்டத்தட்ட இந்திய ரூபாயில் ரெண்டாயிரத்தி நூறு கோடி லஞ்சமாக இந்திய அதிகாரிகளுக்கு வழங்க ஒப்புக்கொண்டதாக குற்றம் சாட்டி நியூயார்க் நீதிமன்றத்தில் குற்றவியல் வழக்கு ஒன்று தொடரப்பட்டது. இந்த வழக்கு விவரம் என்ன? அதானி ஏற்கனவே எந்தெந்த விவகாரங்களில் சிக்கியிருக்கிறார்? அவர் இன்றைய ஆளும் பாஜக தலைமையுடன் நெருங்கிய உறவு வைத்திருப்பதாக எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து குற்றம் சாட்டி வருவது ஏன்? அதானி குழும பங்குகள் சரிவால் ஏற்படும் பாதிப்புகள் என்ன? இது போன்ற விவரங்களைத்தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போறோம். ஹை ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to R R Facts. உங்களுடன் பேசுவது ஆர் ராமலிங்கம். இந்தியாவுடைய இரண்டாவது மிகப்பெரிய பணக்காரர் தான் gautam adani. துறைமுகங்கள் முதல் எரிசக்தி வரை gautam adani குழுமத்தின் சாம்ராஜ்யம் விரிந்து பரவி கிடக்கு. அதானி குழும பங்குகள் தொடர்பாக ஹிண்டன்பர்க் நிறுவனம் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் வருஷம் ஜனவரி மாதம் இறுதியில வெளியிட்ட ஒரு அறிக்கை இந்திய அரசியலில் மிகப்பெரிய பரபரப்பையும் புயலையும் ஏற்படுத்தினது. இதுக்கு காரணம் ஆளும் பாஜக அரசுடன் மிக நெருக்கமாக அதானி இருந்து வந்ததுதான். ஹிண்டன்பர்க் அறிக்கை காரணமாக அதானி குழும பங்குகள் பெரும் சரிவை அப்போது சந்தித்தது. இதனால உலக பணக்காரர் பட்டியலில் முதல் பத்து இடங்களுக்குள்ள இருந்து வந்த அதானிக்கு மிகப்பெரிய சரிவு ஏற்பட்டது. இந்த விவகாரத்துல ஹிண்டன்பர்க் நிறுவனம் அதானி மீது என்ன குற்றச்சாட்டை முன்வைத்தது அப்படிங்கிற முழு விவரத்தையும் அதனால் ஏற்பட்ட தாக்கத்தையும் அறியறதுக்கு இரண்டு வீடியோக்களை நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இவற்றின் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல இந்த ஆண்டில் செபி தலைவர் மாதவி பூச் மீதும் ஹிண்டன்பர்க் குற்றம் சாட்டியிருக்கிறது. அதிலும் அதானியின் பெயர் இழுக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான முழு விவரத்தை அறிய இந்த வீடியோவை நீங்கள் பார்வையிடலாம். அதற்கான லிங்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்போ புதிதாக ஒரு குற்றச்சாட்டு அதானி குழுமத்தின் மீது எழுப்பப்பட்டிருக்கு. அதுதான் ஒரு ஒப்பந்தத்தை பெறுவதற்காக இந்திய அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுத்ததாக எழுந்திருக்கிற விவகாரம். இதனால் அதானியின் உலகளாவிய லட்சியங்களுக்கு பாதிப்பும் பின்னடைவும் இப்போது ஏற்பட தொடங்கியிருக்கிறது. நியூயார்க் மாவட்ட நீதிமன்றத்தில் புதன்கிழமை அன்று அதானி உள்பட ஏழு பேர் மீது ஒரு குற்றவியல் வழக்கு பதிவாகியிருக்கு. அதைத் தொடர்ந்து அதானிக்கு பிடிவாரண்டை அந்த நீதிமன்றம் பிறப்பித்திருக்கு. இது அறுபத்தி ரெண்டு வயதான அதானியுடைய எதிர்காலத்துக்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும் அப்படின்னு தான் அரசியல் பார்வையாளர்கள் சொல்றாங்க. அதானி மீதான குற்றவியல் வழக்கு காரணமாக அதானி குழுமத்தின் பங்குகள் மிக பெரிய அளவில் சரிவை சந்தித்திருக்கு. இதனால அதானி குழுமத்தை நம்பி முதலீடு செய்தவர்கள் பெரும் இழப்பை சந்திக்க தொடங்கியிருக்காங்க. துறைமுகம், விமான நிலையங்கள், புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி அப்படின்னு நீண்டிருக்கக்கூடிய அதானி குழுமத்தினுடைய பங்குகள் பாதிப்பை சந்திக்க தொடங்கியிருக்கு. இந்த சரிவு கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் வருஷம் பிப்ரவரி மாதத்தில் ஏற்பட்ட சரிவை காட்டிலும் மிகப்பெரிய சரிவாக இருக்கும் அப்படின்னு பங்குச்சந்தை ஆலோசகர்கள் கருத்து தெரிவிக்கிறாங்க. குற்றப்பத்திரிகையில இருபது ஆண்டுகளில் ரெண்டு பில்லியன் டாலருக்கும் அதிகமான லாபம் எதிர்நோக்கக்கூடிய தன்னுடைய புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் நிறுவனத்திற்கான ஒப்பந்தங்களை பெற அதானியும் அவருடைய மூத்த நிர்வாகிகளும் இந்திய அதிகாரிகளுக்கு பணம் கொடுக்க ஒப்புக்கொண்டதாக அமெரிக்க வழக்கறிஞர்கள் குற்றம் சாட்டியிருக்காங்க. இந்த திட்டத்துல கடந்த ஐந்து ஆண்டுகள்ல பல பில்லியன் டாலர்களை முதலீடு செய்த அமெரிக்க பங்குச்சந்தை வால் ஸ்ட்ரீட் முதலீட்டாளர்களை அதானி குழுமம் ஏமாற்றி இருப்பதாகவும் ஆணையம் தெரிவித்திருக்கு. இந்த செய்தியை அடுத்து இப்ப அதானி கிரீன் எனர்ஜி பத்திரங்கள் மூலம் சுமார் அறுநூறு மில்லியன் டாலர்களை திரட்டும் திட்டத்தை அதானி குழுமம் தானாக ரத்து செய்திருக்கு. சூரிய சக்தி மின்சார ஒப்பந்தம் பெற இந்திய அரசு அதிகாரிகளுக்கு லஞ்சம் தர முயற்சிப்பதாக எழுந்த புகாரை அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அமெரிக்க எஃப்ஐஐ gautam adani, அவரது உறவினர் சாகர் அதானி இவங்களுடைய நியூயார்க் வீட்டுல சோதனை நடத்தினாங்க. இப்போ அது உயிர் பெற்றது. Adani Green Energy Solar Energy Corporation of India நிறுவனத்திடம் இருந்து எட்டு ஜிகாவாட் சூரிய சக்தியை வழங்கும் ஒப்பந்தத்தை பெற்றது. இதே போல அசூர் பவர் நிறுவனம் நாலு ஜிகாவாட் சூரிய சக்தியை வழங்குவதற்கான டெண்டரையும் பெற்றது. இந்த நிறுவனத்துல முதலீட்டாளராக இருந்த ஒரு கனடிய பொது ஓய்வூதிய நிதி மேலாளரும் கூட வழக்குல பெயரிடப்பட்டிருக்கிறார். அமெரிக்க அரசு வழக்கறிஞர் அலுவலக தகவல் படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுகளில் அதானி மற்றும் பலர் இந்தியாவில் இருக்கிற அரசு அதிகாரிகளை பல முறை சந்தித்து மின் விற்பனை ஒப்பந்தத்துல கையெழுத்திட லஞ்சம் வழங்கினதாக சொல்லப்படுது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு பிப்ரவரி இறுதியில ஹிண்டன்பர்க் நிறுவனம் அதானி குழுமத்தின் மீது ஒரு மோசடி குற்றச்சாட்டை முன்வைத்து அறிக்கை வெளியிட்டது. அது முதல் அதானி நிறுவனம் அமெரிக்காவின் தீவிர கண்காணிப்புல இருந்து வருகிறது. ஆனால் ஹிண்டன்பர்க் ஆய்வறிக்கை வருவதற்கு முன்பே அதானி மீது லஞ்ச ஊழல் விசாரணை நடந்து வந்திருக்கு. இந்த விசாரணையை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தொடங்கியதாகவும் அமெரிக்க நாட்டின் அரசு வழக்கறிஞர்கள் சொல்றாங்க. அதானி குழும அதிகாரிகள் அமெரிக்க நிறுவனங்கள் உட்பட பலரிடம் இருந்து கடன் மூலமும் பத்திரங்கள் மூலமும் மூன்று பில்லியன் டாலர் நிதி திரட்டி இருப்பதாகவும் குற்றச்சாட்டுல தெரிவிக்கப்பட்டிருக்கு. அதற்காக தவறான வழிநடத்தக்கூடிய அறிக்கைகளை, அதாவது போலி தகவல்களை பயன்படுத்தி இருப்பதாகவும் இதன் கீழ் திரட்டப்பட்ட பணம் லஞ்ச எதிர்ப்பு கொள்கையை மீறுவதாகவும் குற்றம் சாட்டப்பட்டிருக்கு. வழக்கில் சொல்லப்பட்டிருக்கிற குற்றச்சாட்டுகள் படி பில்லியன் கணக்கிலான டாலர்கள் மதிப்பில் ஒப்பந்தங்களை பெற இந்திய அரசின் அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுக்க திட்டமிட்டார்கள். அவர்கள் அமெரிக்கா சர்வதேச முதலீட்டாளர்களிடம் இருந்து பெறப்பட்ட மூலதனம் திரட்ட முயன்ற போது தவறான தகவல்கள் அளிக்கப்பட்டதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. நிதி சந்தைகளுடைய நம்பகத்தன்மையை பணம் வைத்து லாபம் பெற விரும்புபவர்களிடம் இருந்து முதலீட்டாளர்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்துல தான் இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டிருப்பதாகவும் அமெரிக்க நியூயார்க் அரசு வழக்கறிஞர் பிரைன் பீஸ் ஊடகங்களிடம் சொல்லியிருக்கிறார். இந்த லஞ்சம் கொடுக்கும் முயற்சியின் ஒரு பகுதியாக பல நேரங்களில் அதானியை நேரடியாக அரசு அதிகாரிகளை சந்தித்ததாகவும் சொல்லப்படுது. அதானி மற்றும் அவரது நெருங்கிய உறவினர் சாகர் அதானி உள்பட ஏழு பேர் மிகப்பெரிய லாபம் தரும் ஒப்பந்தங்களை பெறவும் இந்தியாவின் மிகப்பெரிய மின் நிலைய திட்டத்தை அபிவிருத்தி செய்கிறதுக்கும் இந்திய அரசு அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுக்க ஒப்புக்கொண்டதாக அமெரிக்க வழக்கறிஞர்கள் தெரிவிக்கிறாங்க. இதற்கான உரிய ஆதாரங்கள் இன்றி இப்படி சொல்ல முடியாது என்பதால் அவர்களிடம் அதற்கான ஆதாரங்கள் சிக்கியிருப்பதற்கான வாய்ப்புகளே அதிகம் இருப்பதாகவும் பொதுவெளியில் பேசப்படுகிறது. அதானி கிரீன் எனர்ஜி லிமிடெட் மற்றும் மற்றொரு நிறுவனம் பனிரெண்டு ஜிகாவாட் சூரிய மின்சக்தியை இந்திய அரசுக்கு விற்க ஒப்பந்தம் செய்ததை சுற்றியே இந்த வழக்கும் இருக்கு. வால் ஸ்ட்ரீட் முதலீட்டாளர்கள் கடந்த ஐந்து ஆண்டுகளில் பல பில்லியன் டாலர்களை இந்த திட்டத்தில் கொட்டுவதற்கு அதானி குழுமம் ஆவணங்களை பொய்யாக்கியதாக அமெரிக்கா குற்றம் சாட்டுது. இதுக்கிடையில அமெரிக்க பத்திரங்கள் மற்றும் பரிவர்த்தனை ஆணையம் அதானி மற்றும் இருவர் அமெரிக்க பத்திர சட்டங்களின் மோசடி தடுப்பு விதிகளை மீறி இருப்பதாகவும் குற்றம் சாட்டியது. இந்த இரு வழக்குகளும் புரூக்ளினில் இருக்கிற பெடரல் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டது. அமெரிக்க நீதிமன்றத்தில் அதானி மீது குற்றம் சாட்டி வழக்கு தொடர்ந்ததன் காரணமாக கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் அதானி குழுமத்துக்கு ஏற்பட்ட சரிவை காட்டிலும் பல மடங்கு வீழ்ச்சியை அதானி குழுமத்துக்கு ஏற்படுத்தும் அப்படின்னு பங்குச்சந்தை ஆலோசகர்கள் சொல்றாங்க. அதானி குழுமத்தின் பங்குகள் பங்கு சந்தை வர்த்தகத்தின் போது பெரும் சரிவை வியாழக்கிழமை சந்தித்த போது அமெரிக்க நீதித்துறையின் குற்றச்சாட்டுகள் ஆதாரமற்றவை அப்படின்னு அதானி குழுமம் மறுப்பு தெரிவிச்சிருக்கு. அதனுடைய அறிக்கையில அமெரிக்க நீதித்துறை கூறுவது போல் குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்படும் வரை குற்றம் சாட்டப்பட்டவர் நிரபராதிதான் என்று மேற்கோள் காட்டிதான் இந்த வழக்கை சட்ட ரீதியாக எதிர்கொள்ளப் போவதாகவும் அது தெரிவிச்சிருக்கு. அமெரிக்க நீதித்துறை குற்றச்சாட்டுகளை அடுத்து கென்ய அதிபர் gautam adani குழுமத்தின் பல கோடி டாலர் மதிப்பிலான விமான விரிவாக்க திட்டம் மற்றும் எரிசக்தி ஒப்பந்தங்களை ரத்து செஞ்சிருக்கிறார். தற்போதைய சூழல்ல அமெரிக்க நீதிமன்றம் கைது வாரண்ட் பிறப்பித்திருக்கு. ஆனால் உடனடியாக gautam adani அமெரிக்காவால் கைது செய்யப்பட வாய்ப்பில்லை அப்படின்னு சொல்லப்படுது. இருந்தாலும் அதானி குழுமத்திடம் அந்நிய முதலீடுகள் இனி வருவது கடினம். இதுவரை வந்த முதலீடுகள் கூட வெளியேறும் வாய்ப்புகளும் அதிகம். இதன் காரணமாக வரும் காலங்களில் பங்குச்சந்தையில் பெரும் பின்னடைவை அதானி குழுமம் சந்திக்க நேர்ந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. தற்போதைய நிலையில் அதானி பல நாடுகளில் சர்ச்சைக்குரியவராக தென்படுகிறார். இரண்டாயிரத்தி பதினேழுல அதானி என்டர்பிரைசஸ் தொடர்பாக ஆஸ்திரேலியாவில் பல சர்ச்சைகள் எழுந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல இலங்கை மின்வாரியத்தின் தலைவர் பெர்டினாண்டோ நாடாளுமன்ற குழுவின் முன் அளித்த விளக்கம் பரபரப்பை ஏற்படுத்துது. அதுல பிரதமர் நரேந்திர மோடி இலங்கையில் மின் திட்டங்களை அதானி குழுமத்திற்கு வழங்க அப்போதைய ஜனாதிபதி கோத்தபய ராஜபக்சேவுக்கு அழுத்தம் கொடுக்கப்பட்டதாகவும் அவர் கூறினார். மக்களவையில எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிற ராகுல் காந்தி டெல்லியில செய்தியாளர்களை சந்திச்சிருக்கிறார். அதானி மீது நியூயார்க் நீதிமன்றத்தில் வழக்கு பதிவாகி இருக்கிற நிலையில இந்தியாவில் அதானி மீது குற்றச்சாட்டுகள் குறித்து விசாரணை நடத்த நாடாளுமன்ற கூட்டுக்குழு அமைக்கிறது அவசியம். இவ்வளவு பெரிய தவறு செய்த அதானி கைது செய்யப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் அவர் ஏன் இப்போது கைது செய்யப்படவில்லை என்பதுதான் முக்கியமான கேள்வி. பிரதமர் மோடியால் எதுவும் தற்போது செய்ய முடியாது. அதானியின் கட்டுப்பாட்டில் தான் அவர் இருக்கிறார். அதானியுடன் பிரதமருக்கு தொடர்பு இருப்பதால் அதானி கைது செய்யப்பட மாட்டார் அப்படின்னு ராகுல் காந்தி சொல்லியிருக்கிறார். அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான உறவுல ஏற்கனவே சற்று சறுக்கல் ஏற்பட்டிருக்கு. நியூயார்க்ல அமெரிக்க குடிமகன் குர்பத்வந்த் சிங் பன்னூனை கொல்ல இந்திய அரசு அதிகாரி ஒருவர் சதி செய்ததாகவும் அமெரிக்கா குற்றம் சாட்டியிருக்கு. இந்த விவகாரங்கள்ல ட்ரம்ப் அரசனுடைய நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறது போக போக தான் தெரியும். வாங்க, நாம் அடுத்து வரும் வீடியோவில் சந்திப்போம்.